நூற்றி இருபத்தி எட்டாவது சங்கீதம் ஒன்றிலிருந்து நான்கும், நீதிமொழிகள் இருபது ஏழு.
கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனி தரும் திராட்சை கொடியைப் போல் இருப்பாள். உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மரக் கன்றுகளைப் போல் இருப்பார்கள். இதோ கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான்.
நீதிமான் தன் உத்தமத்திலே நடக்கிறான், அவனுக்கு பிறகு அவன் பிள்ளைகளும் பாக்கியவான்களாயிருப்பார்கள்.
உங்க ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒரு கடமை இருக்கு. அது என்ன கடமைனா, பிள்ளைகளை பெற்ற நீங்க பிள்ளைகளை பரிசுத்தமா வழி நடத்துறது கடமை இருக்கு. அதை நீங்க செய்யாமல் இருப்பீர்களே ஆனா ஏலிக்கு தண்டனை கொடுத்தார். அதே போல நீங்க எப்படியாவது மேலே போயிடலாம் நினைக்காதுங்க, போகவே முடியாது. உங்க பிள்ளைகளை நீங்க பரிசுத்தமா நடத்தி தான் ஆகணும். என்ன சொல்றீங்க? என் பிள்ளை சரியில்லை, என் பிள்ளை சரியில்லைன்னு அர்த்தம் என்ன? நீங்க சரியில்லை. அதான் ரெண்டு வெவ்வேறு வசனத்தை சங்கீதத்தையும் எடுத்து நீதிமொழிகளையும் எடுத்து அங்க ரெண்டும் எப்படி சொல்லப்பட்டிருக்கு? நீங்க நீதிமானா இருப்பீர்களே ஆனால் உங்க பிள்ளை நல்லா இருக்கும். நீங்க தேவனுக்கு பயந்து இந்த உலகத்துல வாழ்வீர்களே ஆனா உங்க பிள்ளை நல்லா இருக்கும். ஏன்? நீங்க ஒரு நல்ல ஒரு முன்மாதிரி அந்த பிள்ளைங்களை காண்பிப்பீங்க. நீங்க நீதிமானா இருந்திருங்கன்னா அந்த பிள்ளை அதை பார்க்கும். அப்ப டெய்லி வேதம் படிக்காரு, அவருக்கு வாயில பொய் இல்லை, அவர் ஒன்றை சொல்லிட்டு ஒன்றை செய்யலை, உத்தமமா இருக்காரு. அப்போ ஆண்டவருக்கு பயப்படுறாரு, காலையில ஜெபம் பண்றாரு, வேதம் படிக்கிறாரு, அவருக்கு ஜீவிதத்துல குற்றம் இல்லை, நேர்மையா இருக்காரு, எந்த வீண் வார்த்தையும் வரல, சண்டைக்கு போகலை, ஆராதனை நேரத்தில் ஆராதனைக்கு போறாரு, கீழ்ப்படிஞ்சிருக்கிறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது அந்த புள்ள ஆட்டோமேட்டிக் என்ன ஆயிரும், அதுக்கு வாழ்க்கை அப்படியே அமையும். ஆனா உங்க பிள்ளைங்களை பாருங்க, சின்ன சின்ன வயசுலயே கெட்டு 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 போகுது. உங்களுக்கு தெரியல. எனக்கு வருத்தமே இந்த பெற்றோர் தான் ரொம்ப மோசம். நீங்க என்ன தண்டனை வாங்க போறீங்கன்னு எனக்கு தெரியாது. அதிகமான செல்லம், அதிகமான சுதந்திரம், நாசமா போகும். வாசிங்க.
கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான்.
ம் அப்ப முதல்ல நீங்க தேவனுக்கு பயப்படக்கூடியவங்களா இருக்கணும். உங்களுக்கு தேவ பயமே கிடையாது. நீங்க எல்லா பாவம் உடையவங்களா இருந்தீர்களே, ஆனா உங்க பிள்ளைய மட்டும் டே அப்படி பண்ணாத, இதை பார்க்காத, இதை செய்யாதன்னு சொன்னா கேட்கவே மாட்டாங்க. ம்
உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும்.
ம் ம்
உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனி தரும் திராட்சை கொடியைப் போல் இருப்பாள்.
ம்
உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மரக் கன்றுகளைப் போல் இருப்பார்கள்.
வேத வசனமாகும், அது பொய் சொல்லாது. நீங்க கரெக்டா இருப்பீர்களே ஆனா அந்த குடும்பம் கரெக்டா அமையும். வேதத்தை சோதிச்சு பாருங்க தேவன் சொல்லியிருக்கிறார். அந்த எழுத்துக்களானாலும் சரி, அந்த எழுத்துல உறுப்புகளானாலும் சரி, அது மாறவே செய்யாது. சோதிச்சு பாருங்க சொன்னார். அப்ப நீங்க உத்தமனா இருந்து பாருங்க, நீங்க தேவ பயம் உள்ளவங்களா இருந்து பாருங்க, உங்க மனைவி கரெக்டா இருக்கும். இல்ல மனைவி கரெக்டா இருந்து பார்க்கட்டு புருஷன் கரெக்டா இருக்கும். அடுத்து என்ன, அந்த பிள்ளைகள் அந்த வாழ்க்கை செம்மையா இருக்கும். ம்
இதோ கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான்.
இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவார். அப்போ ஆசீர்வாதம் ஏன் இல்லைங்கிறத நீங்க பார்ப்பீர்களே ஆனால் கிரவுண்ட்ல தான் பிரச்சனை இருக்கு, பெற்றோர்கிட்ட பிரச்சனை இருக்கு. அடுத்து வாசிங்க நீதிமொழிகள் இருபது ஏழு.
நீதிமான் தன் உத்தமத்திலே நடக்கிறான், அவனுக்கு பிறகு அவன் பிள்ளைகளும் பாக்கியவான்களாயிருப்பார்கள்.
ம் வேதம் ஒரு காலம் பொய்யா. அங்க என்ன சொன்னாரு? ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பார்கள்னார். அந்த ஆசீர்வாதத்தை யாராலுமே பிடுங்க முடியாது. இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? நீதிமான் தன் உத்தமத்திலே நடக்கிறான். உத்தமத்திலே அவன் நடக்கிறத பார்த்துட்டு, அவன் உத்தமத்திலே நடக்கிறத பார்த்துட்டு அவன் பிள்ளைகளுக்கு அது ரத்தத்துல ஊறுது. அந்த பிள்ளைகள் பாக்கியம் உள்ளவைகளா இருக்கும். அப்படின்னு அர்த்தம் என்ன? அதுல பாவம் செய்யாது. என் அப்பா அப்படி, என் அப்பா அப்படி, என் அப்பா அப்படி, என் அம்மா இப்படி. அப்ப அந்த பிள்ளைங்க அப்படியே பாக்கியம் உள்ளதா இருக்கும். உங்களை நீங்க பாருங்க, நீங்க நல்ல பெற்றோரா இருக்கிறீங்களா? நீ